வணக்கம், மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எல்லாத்துக்கும் காலை வணக்கம். காலையிலேயே இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன சின்ன சின்ன வேலைகள் பார்க்குறோம்னு உங்கள் எல்லா பேர்த்துக்கும் கண்டிப்பாக நான் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ என்னென்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக அந்த முத்தத்தை ஃபுல்லாக நம்ம பரசி அள்ள போகிறோம். அதுக்கப்புறம் செடிக்கு வந்து பாப்பாவை தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். பாப்பா தண்ணி ஊற்றுவாப்புல. அப்படியே சின்ன சின்ன வேலையில் ஒவ்வொரு வேலையும் நான் பார்க்குற வேலையிலெல்லாம் இப்போ பார்ப்போம் வாங்க. நாங்கள் காலையிலேயே எந்திரிச்சு இப்படி தாங்க சின்ன சின்ன வேலைகளை பார்க்குறது. எங்களுக்கு வேலையே நேரம் சரியாக இருக்கும். இப்போ தூத்தாச்சு ஒரு பகுதியை, நம்ம அடுத்த பகுதியை தூக்கணும். இப்போ கூலத்தை வந்து ஒரு அரிப்பு வச்சு அரிச்சுக்கிருவோங்க. இப்படி கூலம் பாருங்க, இப்படி நின்றும். அப்பா எந்திரிச்சிட்டாங்க. இப்போ பல்லு விளக்கிட்டு அப்படியே செடிகளுக்கு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன். இப்போ மறுபக்கம் தூத்து அள்ளுவோங்க. இங்கேருந்து அங்கே வரைக்கும் தூக்கணுங்க. அப்படியே பூச்செடிக்கு தண்ணி ஊற்றிடு.
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ நான் செடிகளுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன்.
இப்போ நம்ம தூத்து அள்ளிட்டு கடுஞ்சாயா போடுறோம். ஏன்டா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க கடைக்கு போகலை, அதனால் பால் பாக்கெட் வாங்கலை. அதனால் இன்றைக்கி கடுஞ்சாயா நான் இஞ்சி தேயிலையெல்லாம் போட்டு என் மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டேன். அவங்க தான் காப்பி போட்டுட்ருக்காங்க அடுப்பாங்கரைக்கில் பாருங்கள். இப்போ அப்படியே காப்பியை குடிச்சிட்டு அடுத்தது சின்ன சின்ன வேலை என்னென்ன வேலை இருக்கோ அதை ஒவ்வொரு வேலையாக பார்ப்போங்க அடுத்தடுத்து.
போங்க போங்க, அங்க எட்டாது சார். கம்பு தான் அந்த முட்டை எப்பவுமே.
சரி,
ஒரு முட்டை போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் முட்டை போட்டிருக்காங்க.
கஞ்சி இருக்குல்ல கோதம்பு கஞ்சி. பாருங்க, பாப்பா தான் இன்னைக்கு வாத்து கோழியெல்லாம் திறந்து விட்டாங்க. ரெண்டு முட்டை கிடந்துச்சு, வாத்து முட்டை எடுத்து தந்தாக. இந்த கையில் வச்சுருக்கேன் பாருங்க, இதுதான் வாத்து முட்டை. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட நான் கடுஞ்சாயா போட்டு கொடுத்துட்டேன். அவங்க அடுப்பில் தீயை பற்ற வச்சு அடுப்பில் கிடக்குது. இப்போ நாங்கள் பல்ல விளக்கிட்டு அப்படியே காப்பியை குடிச்சிட்டு நம்ம பாப்பாவை பள்ளிக்கூடத்துக்கு கிளப்ப போகிறேன். இப்போ கடுஞ்சாயை நாங்கள் அடுப்புலேயே போட்டுட்டோம் பாருங்க. இப்போ குடிக்க போகிறோம்.
காப்பியை இறக்கிட்டு நேற்று சாலை மீன் குழம்பு வச்சேன். இப்போ சாலை மீன் குழம்பு நேற்று வச்சோம். அதை இப்போ அடுப்பில் சுடப்பட போகிறேன். அப்படியே சுடட்டுங்க. இப்போ கடுஞ்சாயா காலையிலே குடிக்கும். இப்படி பிஸ்கட்டோ மிச்சரோ இருந்தால் நீங்களும் கடுஞ்சாயா குடிக்க வரீங்களா? இப்படி தாங்க ஏதாவது எங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இப்படி கடுஞ்சாயாவை போட்டு காலையிலேயே சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு நம்ம காப்பியை குடிச்சிட்டு நம்ம தண்ணிக்கு போகணும். இப்போ பாப்பாவுக்கு தலையெல்லாம் இழுத்து விட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பி கொண்டு போய் விட போகிறேன். தம்பி இருந்தாண்டா, தம்பி கடலுக்கு போயிட்டான். தம்பி இருந்தாண்டா பைக்கில் கொண்டு போய் விடுவான். தம்பி இல்லாதனால இன்றைக்கி நான் தான் நடந்து கொண்டு போய் பாப்பாயை விடணும். பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்.
பாய்.
பாய் பாய். ஸ்கூலுக்கு போகிறாங்க. மதினி தான் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. காலையிலேயே டிஃபன் பண்ணி கொடுத்தாச்சு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு. ஸ்கூல்லேயும் சாப்பிடுவா, வீட்லேயும் சமைச்சு நாங்கள் கொடுத்துருவோம். மதினி விட்டுட்டு வரட்டும், அதுக்குள்ளேயே நம்ம வீட்லேயும் கொஞ்சம் வேலையை பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், பாப்பாவை விட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பு குட்டி கொஞ்சம் கொலையும் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. யாரையும் விட்டாச்சா?
விட்டுட்டு அப்படியே ஆட்டுக்குட்டிக்கு ரெண்டு கொலையை ஒடிச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டேன். பாப்பா ஸ்கூலுக்குள்ளே போயிட்டாங்க பாயத்தேன்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டில் போய் தண்ணி தாங்க எடுக்கணும். தண்ணிக்கு தான் போகணும்.
சரியான வெயில்.
எங்கள் அப்பு குட்டி பயலுக்கு இரை போடுறதுக்காண்டி அவன் மேய்ச்சலுக்குனா வரமாட்டேங்கிறான். ஆடுகளை கொண்டுட்டு போன்ட்டு அவன் கூட வரமாட்டான், வீட்டிலேயே தான் கிடக்காரு. அதுக்காண்டி அவருக்கு இப்படி இலைய பறிச்சுட்டு கொண்டு வந்து கொலையில் போட்டுக்கிறது, சாப்பிட்டுக்கிடுவார்.
இப்போ தண்ணிக்கு போக போகிறோம். தொட்டி தண்ணியும் நல்ல தண்ணியும் பிடிக்க போகிறோம். இப்போ தண்ணியை எடுத்துகிட்டு தாங்க சோத்தை கறியை ஆக்கி சாப்பிடுவோம் நாங்கள்.
க
இப்போ போய் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து தண்ணிலாம் எடுத்துட்டு பழைய கஞ்சி கிடக்குது. பழைய கஞ்சிக்கு வந்து நம்ம குழம்ப சுட வச்சுருக்குறோம். வந்து கஞ்சியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க மதிய வேலையை பார்ப்போம் சாப்பாட்டுக்கு. இப்போ வண்டியை தள்ளிக்கிட்டு தண்ணிக்கு போக போகிறோம்.
இப்படியே இது உள்ளேயே தள்ளிட்டு போகணும் தரவை கூடிய அப்படியே தள்ளி நம்ம டாங்கி அந்த இருக்குது பாருங்க, அங்கே டாங்கிக்கு போகணும்.
இப்போ தண்ணிக்கு போயிட்டு வந்துட்டோம். ஊற்று தண்ணி தான் அள்ளிட்டு வந்திருக்கேன். நல்ல தண்ணி நம்ம தான் பிடிப்போம். நல்ல தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ கஞ்சியை குடிச்சிட்டு நம்ம மதியம் ஒலை வச்சு மீன்லாம் வந்துருச்சு. நம்ம குழம்பு வைப்போம் மதியத்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் கஞ்சி குடிக்க வாரீங்களா? நேற்று வச்ச மீன் குழம்பு சுட வச்சது கஞ்சிக்கு நல்லாயிருக்கும்.
எல்லாரும் கேட்குறீங்க, மதினி மெண்டு சாப்பிடுங்க மெண்டு சாப்பிடுங்கன்னு. சின்ன வயசுல இருந்தே நான் சாப்பிட்டு எனக்கு சர்வீஸ் ஆகிட்டு, அதனால யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க மெண்டு சாப்பிடுமான்னு. நான் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு விளையாட்டுலேயே இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே சாப்பிட தோணுது. மறுபடியும் அப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, நான் கொஞ்சமாவது திருத்திக்கிறேன். யாரும் ம மன்னிச்சுக்கோங்க.